வணக்கம் இது தமிழ் வழங்குகின்ற பத்தையும் பல சரக்கு இன்றைய பல நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளதா அப்ப இந்த காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்க இன்றைய நவீன காலத்தில் பலருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளது அதனால் தான் பல்வேறு நோய்களுக்கும் எளிதில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படுகின்றனர் ஒருவரின் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருந்தால் எந்த ஒரு நோய் தாக்கினாலும் அது விரைவில் குணமாகிவிடும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்க வேண்டுமெனில் அதற்கு உணவுகள் மிகவும் முக்கிய பங்கினை வகிக்கிறது குறிப்பாக காய்கறிகளை ஒருவர் ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பொருட்கள் நோய்களை அண்டாமல் தடுக்கும் இங்கு ஒருவரின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் காய்கறிகள் கொடுக்கப்பட்டுள்ளது அந்த காய்கறிகள் என்னென்னவென்று தெரிந்து கொண்டு உங்களது டயட்டில் சேர்த்து வந்தால் நிச்சயம் நீங்கள் நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம் பூண்டு குணம் வாய்ந்த காய்கறிகளில் முதன்மையான மேலும் ஆய்வுகளில் பூண்டானது பக்கவாதம் இதய நோய்கள் புற்றுநோய் நோய் எதிர்ப்பு குறைபாடு மற்றும் கண்புறை ஆகியவற்றை தடுப்பது சிறந்தது என நிரூபிக்கப்பட்டுள்ளது எனவே அன்றாட உணவில் பூண்டு சேர்ப்பதை தவிர்க்காதீர்கள் வெங்காயம் வெங்காயத்தில்

காளான்களை உட்கொண்டு வந்தாலும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் காளான்களுக்கு புற்றுநோயை எதிர்த்து போராடும் சக்தி உள்ளது மேலும் மீது டிஎன்ஏ பாதிக்கப்படுவதையும் தடுக்கும் எனவே அடிக்கடி காளானை சமைத்து சாப்பிடுங்கள் தக்காளி அன்றாட சமையலில் சேர்க்கும் தக்காளிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் உள்ளது குறிப்பாக இதில் லைகோபைன் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன எனவே எக்காரணம் கொண்டும் தக்காளியை மட்டும் உணவில் சேர்க்காமல் இருக்காதீர்கள் பீட்ரூட் பீட்ரூட் ரத்தத்தை சுத்தம் செய்யும் ஒரு அற்புதமான காய்கறி மேலும் பீட்ரூட்டில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இது இரத்த அணுக்களை குறிப்பாக இரத்த வெள்ளை அணுக்களை அதிகம் உற்பத்தி செய்கிறது எனவே இந்த காய்கறியை தவறாமல் வாரம் ஒரு முறையாவது சேர்ப்பது அவசியம் பசலை கீரை கீரைகளில் கரோட்டின் போன்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமை மற்றும் செயல்பாட்டை அதிகரிக்கும் சத்துக்கள் ஏராளமாக உள்ளது அதிலும் அடிக்கடி உட்கொண்டு வந்தால் புற்றுநோய் மற்றும் இதர நோய்களின் இருந்து தப்பிக்கலாம் தண்டு போன்று காட்சியளிக்கும் அஸ்பாரகஸ் உடலில் உள்ள டாக்சின்கள் அனைத்தையும் வெளியேற்றிவிடும் மேலும் இதுவும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் காய்கறிகளில் ஒன்று சர்க்கரை வள்ளிக் கிழங்கு கிழங்குகளிலேயே சர்க்கரை வள்ளி கிழங்கில் தான் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன இதனால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு புற்றுநோய் வைரஸ் தொற்றுகள் போன்றவை அளிக்கப்படும் எனவே இதனை அடிக்கடி வேக வைத்து உட்கொண்டு வாருங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்